கனடாவில் போலீசார் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தில் மற்றொருவர் படுகாயமடைந்துள்ளார். கனடாவின் தென் சிம்கோ பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் 19 வயதான இளைஞர் ஒருவர் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மற்றும் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து போலீஸ் விசேட விசாரணை பிரிவு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. குடும்ப பிரச்சினை தொடர்பில் விசாரணை நடத்த போலீசார் சென்றபோது இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. பேரை பகுதியினைச் சேர்ந்த வைத்தியசாலை ஒன்றில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான இருவரும் அனுமதிக்கப்பட்ட போதும் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இதேவேளை டொரண்டோ பகுதியில் மோட்டார் சைக்கிள் விபத்தை மேற்கொண்டு தப்பி சென்ற நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். டொரண்டோ போலீசார் குறித்த நபரை கைது செய்துள்ளதாகவும் புட்வைசர் ஸ்டேஸ் எனும் பகுதியில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றச்சாட்டின் பேரில் 34 வயதான மோட்டார் சைக்கிள் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார்.